வணக்கம். தமிழின் சிறப்பு என்ற பகுதியினூடாக நாங்கள் தொடர்ச்சியாக நளவெண்பாவினுடைய கதையினை செய்யுள்கள் வாயிலாக பார்த்து கொண்டு வாரோம். இன்று 16வது பாடல். இந்த பாடலில் மாவிந்த நகரினுடைய சிறப்பு எடுத்து காட்டப்படுகின்றது. அங்கு நிறைந்த கல்வியறிவுடைய மக்களே வாழ்ந்தார்கள் என்பதையும், பிச்சை எடுக்கின்ற தொழில் புரிபவர்கள் எவரும் அங்கு இல்லை என்பதனையும், இகழ்ச்சி தன்மையுடைய தீய செயல்களை கற்கின்ற ஆர்வமற்ற மக்கள் அங்கு வாழ்ந்தார்கள் என்பதனையும் இந்த பாடல் எடுத்து காட்டுகின்றது. இந்த பாடலை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், தெரிவன நூல் என்றும் தெரியாதனவும் வரி வளையர் தங்கள் மருங்கே ஒரு பொழுதும் இல்லாதனவும் இரவே இகழ்ந்து எவரும் கல்லாதனவும் கரவு என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. இந்த பாடலுடைய பொருளை பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், தெரிவன நூல், அங்கு தெரிவனன்னு சொன்னால் நூல் அறிவு பெற்றவர்கள் அங்கு ஏராளமாக வாழ்ந்தார்கள். என்றும் தெரியாதனவும் வரி வளையர் மருங்கே, அங்கு அந்த தெரியாமல் இருந்த பொருள் எதுன்னு சொன்னால் வரி வளையர்னு சொன்னால் வரி வரியாக காணப்படுகின்ற வர்ணங்கள் தீட்டப்பட்ட வளைந்த வளையல்களை அணிந்த பெண்களின் மருங்கு என்ற இடை, அந்த இடையைத்தான் அங்கு காண முடியாது. தெரிவன நூல் என்றும் தெரியாதனவும் வரி வளையர் தங்கள் மருங்கே ஒரு பொழுதும் இல்லாதனவும் இரவேன்னு சொன்னால் அங்கு இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு, இரவே என்று சொன்னால் இல்லாதது இல்லை அப்படின்னு சொன்னால் இரப்பவர்கள் எவரும் அங்கு இல்லை. இரவே இகழ்ந்து எவரும் இகழ்ச்சி தன்மையோட கல்லாதனவும் கரவுன்னு சொன்னால் கரவு என்பது இங்கு வஞ்சகத்தை குறிக்கின்றது. அந்த கற்க ஆர்வம் இல்லாத தீய செயல்களை தான் இங்கு கற்க விருப்பம் இல்லாமல் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்று இந்த பொருள் விளக்கியிருக்கிற. இந்த பொருள் நாங்கள் சுருக்கமாக தொகுத்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், அந்த மாவிந்த நகரிலே வாழ்கின்ற மக்கள் நிறைந்த கல்வி அறிவுடையவர்களாக காணப்பட்டார்கள். அங்கு அந்த அழகிய வளைந்த அந்த வளையல்களை அணிந்த பெண்களுடைய இடைதான் அங்கு வெளியே தெரியாமல் இருந்தது. அங்கு இரப்பவர்கள் என்று எவரும் இல்லை. அங்கு கற்காத ஒரு தொழில் எதன்னு சொன்னால் இகழ்ச்சி தன்மையுடன் அந்த வஞ்சகம் போன்ற தீய செயல்களை கற்காதவர்கள் அல்லது கற்க ஆர்வமற்றவர்கள் அல்லது கற்க விருப்பமற்றவர்கள், தீய செயல்களில் ஈடுபடாத மக்கள்தான் அங்கு அதிகமாக வாழ்ந்தார்கள் என்று இந்த பாடல் பொருளை விளக்கி நிற்கின்றது. இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், தெரிவன நூல் என்றும் தெரியாதனவும் வரி வளையர் தங்கள் மருங்கே ஒரு பொழுதும் இல்லாதனவும் இரவே இகழ்ந்து எவரும் கல்லாதனவும் கரவு என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. மீண்டும் அடுத்த பாடல்ல சந்திப்போம். நன்றி.